ஹலோ கைஸ், இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டா, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் இதில் ஓப்பன் பண்ணாலே நம்ம பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா உருட்டுகள் உருட்டுகள் உருட்டுகள்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வீடியோ வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இவங்க வந்து அவங்கள கலாய்க்கிறதா இருக்கட்டும், இல்லை அவங்க வந்து இவங்கள வந்து கலாய்க்கிறதா இருக்கட்டும், இந்த உருட்டு வீடியோன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தாலும் இல்லை பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் எந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உருட்டுக்குள்ளே வந்துட்டு நிறையா பேர் அதை வச்சு ரொம்ப கலாய்க்கிறதா இருக்கட்டும், மீம்ஸ் க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், ரொம்ப பர்டிகுலராக போயிட்டுருக்கு. ரொம்ப டிவிஷனாக ரொம்ப ஃபேமஸாகவும் போயிட்டுருக்கு. இந்த உருட்டு வீடியோகளெல்லாம் நீங்கள் எவ்வளோ பேர் லைக் பண்ணுறீங்க, எவ்வளோ பேர் டிஸ்லைக் பண்ணுறீங்கன்னு தெரியல. பட் இந்த சில பேருக்கெல்லாம் இரிட்டேட்டிங்காக இருக்கும் இந்த ஒவ்வொரு வீடியோவும் திருப்பி திருப்பி பார்க்கும்போது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சிந்திக்க தோணும். இந்த ஒரு உருட்டு வீடியோனால பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் மோசமாக மோசமான டிசிஷன்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. இது கரெக்டாக இருக்கும், தப்பாக இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் இந்த சில சேனல்கள் பண்ணுற தப்புனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்டிவ் ஆகுது. ஏன்னா ஒரு விஷயம் எதுவுமே இப்போ இருக்கிற பர்டிகுலர் டிவிஷனில், அதாவது இப்போ இருக்கிற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயம் தெரியலனாலும் சோஷியல் மீடியா தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணுறாங்க. ப்ரௌசரை இப்போ இன்டர்நெட்டில் போய் செக் பண்ணுறாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் தெரியலன்ட்டு. இப்போ கூகுளில் போய் சர்ச் பண்ணாலே அந்த கூகுளில் பர்டிகுலரான நீங்கள் என்ன நோக்கி நீங்கள் எதை திங்க் பண்ணுறீங்களோ அதை சர்ச் பண்ணும்போது அந்த ஒரு விஷயம் மட்டும் வராது, மற்ற எல்லா விஷயமே வரும். அது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் சர்ச் பண்ணி பார்ப்பாங்க, இல்லை இன்ஸ்டாவில். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the people வந்து கிட்ட சர்ச் பண்ணுற ஒரே விஷயம், ஒரு பிளாட்ஃபார்ம் எதுனா யூடியூப் தான். யூடியூப்பில் டெய்லியும் பல கோடி வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்ச் பண்ணுறதுக்கு ரிலேட்டிவாக இருக்குமோ, அது ஒரு வேளை இருக்காது, இருக்குமோ என்னவோ அப்படின்ற மாதிரி நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம். ஏதோ ஒரு சாங்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்கள் லேர்ன் பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரேஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இதில் நிறையா உருட்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எக்கச்சக்கமாக இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை சர்ச் பண்ணுறது பதில் எக்கச்சக்கமான உருட்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா டேக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டாப் லிஸ்ட்டில் வரும். அந்த நீங்கள் எதிர்பார்க்குறன்ற ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். பட் அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ லாஸ்ட்டில் இருக்கும். ஏன்னா இந்த வீடியோக்கு தான் ரொம்ப பாப்புலாரிட்டியாக வியூஸ்ன்றது அதிகமாக போகுது. அதனால் இந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வந்து ப்ரொமோட் பண்ணி விட்டுறாங்க. அதாவது யார் அதிகமாக லைக் பண்ணுறாங்க இந்த இந்த மாதிரி வீடியோஸ்ன்றதுனால அந்த நேம் டைப் அந்த டேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த நேம்ன்றது அந்த நேம் வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக மேலேன்றது உங்களுக்கு வந்து காட்டும். ஆனால் இதனால் இன்ஃபெக்ட் ஆகிறது யார் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரிஜினல் வீடியோ போட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் போய் சேரவே சேராது. இந்த வீடியோங்கெல்லாம் மேலே டேக் பண்ணி வச்சுக்கிறதுனால இந்த உருட்டு வீடியோகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டாப்பில் லிஸ்ட்டில் வந்துட்டு போயிட்டுருக்கும். இதில் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு மாதிரியாக இருக்கும். அது நம்ம சர்ச் பண்ணுறது எங்கடா இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் எக்கச்சக்கமான விஷயம் கொட்டி கிடக்கும். அது நம்மளுக்கு யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதான்ற மாதிரி நம்ம சர்ச் பண்ணுறதை விட்டு கம்முன்னு பக்கத்தில் யாருன்னா தெரிஞ்சவங்ககிட்ட போய் கேட்டுகிட்டே போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்ட் வீடியோ நிறையா போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்கவுங்க என்ன சொல்கிறது, காமெடிக்காக சில வீடியோஸ் வந்து போடுவாங்க. இல்லை என்டர்டைன்மெண்ட்டுக்காக சில பேர் வீடியோன்றது போடுவாங்க. சில பேர் ஆண்டாண்டி ரிசர்ச் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பாங்க. அப்படி இல்லை அதே வேலையாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ யூடியூபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதே வேலையாக வீடியோஸ் போடுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பட் நீங்கள் வீடியோ போடும்போது ஓரளவுக்கு ரிசர்ச் பண்ணி போடுங்க. ஏதோ தெரிஞ்சவங்க, அதாவது மேலே மேலே தெரிஞ்சிருச்சு இந்த வீடியோ இப்போதைக்கு பார்த்தா நம்ம வியூஸ் போயிடும், நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் வந்துடுவாங்க அப்படின்னு மட்டும் வீடியோ போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனு கிளியராக உங்களுக்கு காதுக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போடுங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நியூ இனோவேஷன் வந்துட்டு தான் இருக்குது. அது ரிவ்யூ பண்ணுறதுக்குன்ட்டு எக்கச்சக்கமான சேனல் இருந்துட்டு தான் இருக்குது. பட்டு நீங்கள் ரிவ்யூ பண்ணாததுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கேட்லாக்ன்றது கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ இருக்கிற எல்லா ஜென் பச ஜென்ரேஷன் பசங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் எல்லாம் பார்த்துட்டு அதை அசம்பிள் பண்ணுற அளவுக்கு எல்லாருக்குமே கேப்பபிலிட்டின்றது இருக்குது. மோஸ்ட் என்னென்னா சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு கான்ஃபிகரேஷன் மிஸ்பிஹேவியர் பண்ணியிருப்பாங்க. ஏதாச்சும் பாஸ்வேர்டு போகிற இடத்துல ராங்காக போட்டு எதனா லாக் ஆகிடுமோ அப்படி இப்படின்ட்டு பயப்படுத்து பயந்துருவாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் இந்த மாதிரி பிளாட்ஃபார்முக்குள்ளே வீடியோ வந்து சர்ச் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ஒரு எந்த பொருள் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணிவிட்டு ரிவ்யூ பார்த்துட்டு தான் நம்ம வந்து மொபைல் ஃபோனுன்றது வாங்குவோம். இல்லை வாஷிங் மிஷின், இல்லை எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸு, இல்லை என்ன ஒரு விஷயம்னாலையும் ஃபஸ்ட்டு ரிவ்யூ பார்த்துட்டு அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா பொருளே வாங்குவோம். இப்போது இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம் எப்படி ஆகி போச்சுன்னா ஒரு ரிவ்யூ சொல்கிற ஒரு விஷயமா மாறிடுச்சு. மார்க்கெட்டில் எவ்வளவோ பொருளுங்கள் வந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு இதில் ரிவ்யூ பார்த்துட்டு தான் நம்ம சோப்பு வாங்குறதோ, சீப்பு வாங்குறதோ, எண்ணெய் வாங்குறதோ, எந்த ஒரு விஷயம்னாலையும் இப்போது அப்படி தான் ஆகிட்டுருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு மளிகை சாமான் கடையில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்து இந்த அமேசான் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் உள்ளே என்டர் ஆகும் போது அதில் என்னென்ன ரிவ்யூஸ் இருக்குது, ஒரு பர்டிகுலர் இப்போ ஒரு கோகோனட் ஆயிலே நீங்கள் அங்கே சர்ச் பண்ணிட்டீங்கன்னா அங்கே எக்கச்சக்கமான ஆயில்ன்றது காட்டும். அதில் எது நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, அதில் எவ்வளோ ஸ்டார் இருக்குது, அதை பார்த்து வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து இப்போ யூடியூப் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகிறதுனால என்னென்னா யூடியூப்பில் என்ன ரிவ்யூ சொல்கிறாங்க, ஒன்றுக்கு பத்து சேனல் பார்ப்பாங்க. பத்து சேனலில் ஒன்றுத்தில் நல்லா சொல்லியிருப்பாங்க, ஒன்றுத்தில் மோசமாக சொல்லியிருப்பாங்க, இன்னொருத்தில் அதை பற்றி சொன்னாங்களா இல்லையான்றதே புரியாத மாதிரி ஒன்றுத்தில் சொல்லி வச்சுருப்பாங்க. கடைசியில் அந்த பொருளை வாங்கலாமா வேணாமா வெறுத்து போயிட்டு கடைசியில் ஏதோ உதவாத பொருளை வாங்கிட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ரிவ்யூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு என்னென்ன தோணுதோ அந்த ரிவ்யூ தான் போய்ட்டுருக்கும். பட்டு நீங்களே நார்மலாக சர்ச் பண்ணி பாருங்கள். கம்பெனி ஆஃபீஸ்கள் வெப்சைட்லேயே அவங்க வந்து போஸ்ட்டுன்றது பண்ணுறாங்க. இந்த ஃபோன் வந்து எதுக்காக நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம், கேமிங்க்கு நாங்கள் வந்து பூஸ்டப்புக்காக மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு அப்டேட்ஸ் ரெகுலராக வந்துட்டு இருக்கணும், எனக்கு ஆண்ட்ராய்ட் வெர்ஷன் வேணும், இந்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா நான் ஜஸ்ட்டு ஸ்மார்ட் ஃபோனு எதுக்காக இந்த இன்டர்நெட் இந்த மாதிரி ப்ரௌசிங் பண்ணுறது மட்டும் யூஸ் பண்ணுறது இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோன் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அழகாக நீங்கள் ரிவ்யூ பார்க்கலனாலே அந்த பர்டிகுலர் விஷயங்கள் நீங்கள் அந்த எந்த மொபைல் ப்ராண்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதோ அதில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எல்லா மொபைல் ப்ராண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பர்ஃபார்மன்ஸ் உள்ள மொபைல் ஃபோன் ஸ்டாண்டர்ட் எல்லாமே இருக்குது. இந்த ஃபோனு கேமிங்காக தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, இல்லை இந்த ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோஸ்க்காக தான் யூஸ் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா கம்பெனி ப்ராண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அவங்களுடைய ஃபோனை வந்து விற்பனை பண்ணுறதுக்காக எல்லா செக்டார்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதனால உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிக்குதோ அந்த பிராண்டில் இப்போதைக்கு எப்படி இருக்குன்றது மாதிரி செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். மற்றபடிக்கு நீங்கள் ரொம்ப யோசிக்கலாம் வேண்டாம். இந்த மாதிரி தான் சிம்பிளான விஷயங்கள். நம்ம எவ்வளவோ இப்போல்லாம் என்டர்டைன்மெண்ட்டுக்குள்ளே வரதுனால அடுத்தவனை ரோஸ்ட் பண்ணுறதுனால இல்லை உருட்டு உருட்டுன்னு சொல்லிவிட்டு இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்ட்டுருக்கு. இதனால நிறைய பேருக்கு எஃபெக்ட் ஆகுது, இன்ஃபெக்ட் ஆகுது. அவங்களா வியூஸ் குறையிறாங்க, இல்லை சப்ஸ்கிரைப் குறைஞ்சிடுறாங்க. இதனால் அவங்களோட வருமானம், அதே வேலையை பார்க்குறவங்களுக்கு அந்த வருமானம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா ஒரு அடி போதும் அந்த யூடியூப்லேருந்து அவங்கள டெர்மினேட் பண்ணுறதுக்கு. ஏன்னா அந்தளவுக்கு இன்ஃபேக்ட்ன்றது கொடுக்கும். ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு நம்ம சேனலில் இந்த மாதிரி இன் இந்த மாதிரி நடந்துகிட்ருக்குன்ட்டு. எவ்வளவோ டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் இதனால். ஜஸ்ட் அதில் யூடியூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் இருக்குது. மணி எப்படி ஏர்ன் பண்ணலாம், இல்லை எந்த சாஃப்ட்வேர் கோர்ஸ் எது படித்தா ஃப்யூச்சரில் ஸ்கோப் எப்படி இருக்கும், இல்லை எந்த பிராண்டிங் பற்றி நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம், பப்ளிசிட்டி பண்ணலாம். இப்போ ஒரு பிராண்டு நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த பிராண்டுக்குள்ளே வேலை கிடைக்குமான்ட்டு செக் பண்ணலாம். எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி எனக்கு இது இந்த மாதிரி எக்கச்சக்கமான நல்ல வீடியோஸுங்களும் இருக்குது. இந்த மாதிரி ரோஸ்ட் வீடியோங்க. நீங்கள் ரோஸ்ட் வீடியோ பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பாருங்கள், ரொம்பலாம் பார்க்காதீங்க. ரொம்ப பார்த்தாலையும் அதே அடிக்ட் ஆயிடுவீங்க. ஜஸ்ட்டு பாருங்கள், அதுக்கு அடுத்து அதில் என்னென்ன இன்ஃபர்மேட்டிவ் இருக்கோ ஜஸ்ட்டு கேதர் பண்ணிவிட்டு அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. சொல்லணும்னு தோணுச்சு. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோ வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.